இந்த உலகமே முரண்பாடுகள் நிறைஞ்ச உலகம். உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே ஒருத்தர ஒருத்தர் காட்டி கொடுக்கறாங்க, குழி பறிக்கிறாங்க. காட்டுக்குள்ள வந்த ரம்பத்தை பார்த்த உடனே அந்த காட்டு மரங்களெல்லாம் சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, நம்மில் ஒருத்தன் தான் அந்த ரம்பத்துக்கு கைப்பிடியா போயிருக்கிறான், நமக்கு கெடுதி செய்ய மாட்டான்னு நினைச்சு ஆனந்த கூத்தாடிச்சுது. ஆனா ரம்பம் மரங்களை வெட்டும் போதுதான் அந்த கைப்பிடியோட துரோகம் அந்த மரங்களுக்கு புரிஞ்சது. இன்னைக்கு நம்மள தாங்கி ஏந்தி பாதுகாக்கும் நிலம்தான் நாளைக்கு நம்முடைய உயிரில்லா உடலுக்கு கூரையா மாறுது. தண்ணீர்ல அழகா சந்தோஷமா நீந்தி விளையாடிக்கிட்டு இருந்த மீன் மேல தண்ணீர் அன்பு செலுத்துச்சுதுன்னா அது சமைக்க பயன்பட்டிருக்குமா? நீர் கொதிநீரா மாறி மீனை துன்புறுத்தி இருக்குமா? இத துரோகம்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்ல? ஓநாய்க்கு பயந்துகிட்டே தன்னுடைய வாழ்நாள் முழுசும் அந்த ஆட்டுக்குட்டி கழிச்சது. ஆனா கடைசியில அதை கொன்னது ஓநாய் இல்ல, அது நம்பிக்கிட்டு இருந்த மேய்ப்பன் தான். எப்பவும் அவனுக்கு வழிகாட்டியா அவனோடையே இருந்த ஊன்றுகோல அந்த பார்வை இல்லாதவன் தூக்கி போட்டுட்டான் பார்வை கிடைச்ச உடனே. என்னைக்கு நம்ம அப்பா இறந்து போறாரோ அன்னைக்கு தான் நம்மள நம்மளை விட அதிகமா நேசிச்சவரை இழந்துட்டோமேன்னு நமக்கு புரியும். அதுவரைக்கும் அவருடைய அன்பும் கரிசனையும் பாசமும் தெரியாது. இதுவரைக்கும் அவர் மதிப்பு தெரியாம அவர் அலட்சியப்படுத்தியிருக்கிறோமே, இதுவும் ஒரு வகையான துரோகம்தானே. நம்ம குடும்பம் கூட சோலைவனம் மாதிரி பச்சை பசேலன குளுமையா தூரத்துல இருந்து பார்க்க தெரியும். ஆனா பக்கத்துல வந்து பார்த்தா தான் ஒவ்வொரு மரத்துக்கு இடையிலேயும் எவ்வளவு அதிகமான இடைவெளி இருக்குதுன்னு தெரியும். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் ஆண்டவர் மட்டும்தான். அவரை மட்டுமே நம்புவோம். அவர் நம்பிக்கைக்கு ஏற்றவங்களா இருப்போம். நாம் உண்மை இல்லாதவர்களாயிருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார்னோ. கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர் அப்படின்னும் வேதாகமத்துல வாசிக்கிறோம்.